So much. அப்படி இருக்குண்ணா டப் டப்புன்னு வந்தோமா, லைக்கை போட்டோமா, கமெண்ட் பண்ணோமான்னு. லைக்கை போட சொன்னா இல்லாத அவங்க சொத்து எழுதி வைக்கிற சீனை போட்டு போறாங்கப்பா. ரொம்ப டூ மச்சா. ஏன் என்னாச்சு ராம்? என்ன பிரச்சனை? சிட்டி ஆமா வாங்க S K, welcome. Thank you, thank you so much. சாப்பிட்டாச்சா எஸ்கே? ரகுநாத் ஹாய். அப்படியா? Okay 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 Priya. ஆ, Priya ஏன் ராம் கிட்ட பேசல? என்ன கோவம்? என்னாச்சு அதுக்குள்ள சண்டை? ஐயோ உங்க சண்டையே அடிக்கடி வருது, ஏன் வருது சொல்லுங்க. Good night sister. Good night brother. Karthik hi brother. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் எஸ்கே. சிக்கன் குழம்பு ரைஸ் தான். Prabha hi. Hello Raja hello. Prabhakaran hi. Raja தூங்கணும், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்க? நீங்கள் தூங்குங்க, தூக்கம் வரவங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக தான்ப்பா இருக்கேன், அப்படிதான் சொல்லிக்கிறேன். ஹாய் பிரியா குரு. நான் வந்து சென்னை தான்ப்பா. சென்னையில் எங்கன்னு கேட்டினா துபாய். ராம் இரு ராம். பிரியா என்னாச்சு பிரியா? ராம் கிட்ட ஏன் பேச மாட்ற? பிரியா இருக்கியாடா? என்னாச்சு? அவ்வளோ கோவம் ஏன் உனக்கு? ஹாய் கௌரி. சிட்டி பாரு, காமெடி பீஸ் வந்திருக்காரு, அவர்கிட்ட பேசு. ஹாய் கௌரி. City brother. ஆமா மது, கஷ்டம்தான். விக்னேஸ்வரன் மது, புரியுது.
வேற வேலை இல்லை கிருஷ்ணன். உங்களுக்கு வேற வேலை புடுங்கிறது இருந்தா போய் புடுங்கப்பா, போப்பா. உன்னை இப்போ யாரும் கூப்பிடல இங்க. Good night. மரியாதையா பேச தெரியாது. இதோ வந்துட்டான் அடுத்து கார்த்திக் அம்மனாட்டி. ஏன்டா இப்படி பண்றீங்க? போங்கடா டி போங்கடா, வேற வேலை வேலைக்கு என்னால போய் போங்க போடா. கௌரி எஸ் ஹாய் பிரபா குட்டி, welcome. சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஜெகதீஷ். ம், கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க, கோவப்படலைங்க. துர்கே துவார்கேஷா துவார்கேஷா ஹாய்ப்பா. துர்கேஷ் தானே போடுறீங்க கரெக்டாப்பா? ஹாய் எல்லாருக்கும் welcome. சாப்பிட்டீங்களா? விக்னேஷ் மரியாதையா என்கிட்ட பேசுறவங்களுக்கு நான் அப்படி பேசல. உங்களுக்கு தெரியாதா அவங்க போடுற கமெண்ட்? கண்ணுலாம் மூடிக்கிட்டு வந்துடுறீங்களா என்னன்னு தெரியல. நான் பேசுறதுக்கு மட்டும் கேள்வி கேட்குறீங்க. அவனுங்க கழுவி ஊத்துறதெல்லாம் என்னதான் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எடிட் பாய்ஸ் உங்க அம்மாவுக்கு என்ன போய் கேட்டுட்டு வந்து சொல்ற போடா. வேற வேலை அவங்க என்ன உங்க அம்மாவுக்கு போய் கேள்ற போடா. ஆமா நைன்டீன் நைன்டி சிக்ஸ் எஸ். புரியல. என்ன புரிய வைக்கணும் உங்களுக்கு? ஏ ஃபேக் ஐடி எடிட்டர் போடா டேய் போடா, உங்க அம்மா கிட்ட போய் கேட்டுக்கடா போடா. வேற வேலை அவங்க என்ன போய் பாரு போ. பிரியா பண்ணது ரைட். என்னது என்னாச்சு ராம்? புரியல. என்ன பிரியா பண்ணா சொல்லு கேட்போம்.